அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு நம்ம சில விஷயங்களை தவிர்த்து புதிய உறுதிமொழிகளை எடுக்க போறோம். அந்த உறுதிமொழிகளை எவ்வாறு நாம் பின்பற்றலாம், நாம் பின்பற்றி வழிபடுவதனால நம் வாழ்க்கை எப்படி ஒரு புது வசந்தம் போலவும் ராஜபோகத்தையும் சந்திக்க போகுது அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் அனைத்தும் இந்த வருடத்தோடு தொலைந்து போகட்டும். பிறக்கின்ற 2025ஆம் ஆண்டு நமக்கு நன்மையாகவும் நம்மை சார்ந்திருக்க அனைவருக்கும் சந்தோஷமாக அமையணும் சொல்லி இறைவனை முழு மனதாக பிரார்த்தனை செஞ்சுக்கிறாங்க. இப்ப நம்ம எடுக்க போற இந்த உறுதிமொழிகள் யார் வேணாலும் எடுக்கலாம், ஆனா அதை சரிவர கடைபிடிக்கணும். இப்ப இந்த கடைபிடிப்பதற்கு ஒரு நாள் கடைபிடிப்பாங்க, 2 நாள் கடைபிடிப்பாங்க, மூணாவது நாள் எனக்கு சிரமமா இருக்குன்ட்டு காத்துல பறக்க விட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் நம்ம எல்லாரும் செய்கின்ற பெரிய தவறு. அதனால இப்ப நம்ம என்னென்ன உறுதிமொழிகளை எடுக்கலாம், அது எப்படி சரிவர பின்பற்றலாம் அப்படின்றது ஒண்ணு ஒண்ணா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த புது வருடத்துல நம்ம ஒரு புதுசா ஒரு உறுதிமொழிகளை எடுக்க போறோங்க. சில விஷயங்களை தவிர்த்து ஒரு புதிய உறுதிமொழிகளை எடுக்க போறோம். அந்த உறுதிமொழிகள் என்னென்ன அப்படின்றது உண்மை ஒன்னா தெரிஞ்சுக்கலாங்க. முதல் உறுதிமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம மனதில் இருக்கின்ற அந்த கெட்ட அழுக்குகளை முதல்ல சுத்தம் செய்யணுங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, கெட்ட அழுக்குகள் அப்படின்றது நம்ம மனதில் இருக்கின்ற கெட்ட எண்ணங்கள், கெட்ட குணம், பொறாமை குணம், வீண் செலவு பண்றது, கடன் வாங்குவது, அடுத்த வாழ்க்கையை பார்த்து நம்ம வெசனப்படுவது, அதுக்கப்புறம் தேவையில்லாம சண்டையிடுவது, இது மாதிரி போன்ற கெட்ட பழக்கங்களை நம்ம தூக்கி குப்பையில போட்டுடுவோம். நம்ம மனச சுத்தம் செய்து ஒரு பூந்தோட்டம் போல அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்ம எடுக்கின்ற முதல் உறுதிமொழிங்க. ஏன்னா நம்ம மனது சுத்தமா இருந்தாவே நம்முடைய வாழ்க்கைன்றது ஒரு தூய்மையானதாகவும் அமைதியானதாகவே மாறும். இந்த முதல் உறுதிமொழியை நம்ம எடுத்துக்கலாம். இரண்டாவது உறுதிமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில சுயநலமா இருக்கலாம், ஆனா அந்த சுயநலத்தோடு சேர்த்து கொஞ்சம் பொதுநலமாக வாழ கத்துக்கணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுநலம்ன்றது நம்மை மட்டும் இல்லாம நம்மை சார்ந்தவருக்கும் சிறு சிறு ஜீவராசிகளும் நல்லா இருக்க வேண்டும், அதனிடம் நம்ம அன்பு செலுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நம்ம வைத்துக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, சிறிய ஜீவராசிகள் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈ, எறும்பு, காக்கா, குருவி, பறவைகளுக்கு நம்ம உணவுகளை அளித்து அதன் மீது நம்ம அன்பை செலுத்த வேண்டும் என்று இந்த உறுதிமொழியை இந்த 2025ஆம் ஆண்டு நாம் எடுத்துக்கணுங்க.
மூன்றாவது உறுதிமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த மூன்றாம் உறுதிமொழி வந்து நம்ம அனைவருமே எடுக்க வேண்டிய உறுதிமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிறக்கின்ற 2025ஆம் வருடம் வந்து பிரார்த்தனை செய்யணுமே இறைவனிடம். என்ன பிரார்த்தனை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யக்கூடாதுங்க. நாமும் நல்லா இருக்கணும், நம்மை சார்ந்திருக்க அனைவரும் நல்லா இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டுங்க. அப்படி பிரார்த்தனை செய்யும் போது கடவுள் மனம் இறங்கி நம்மை காத்து கொள்ள வீடு தேடியே வருவாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு நான் கோயிலுக்கு போறேங்க. கோயிலுக்கு போய் கடவுளே நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை செய்யக்கூடாதுங்க. என் துன்பத்தையும் நீ போக்கணும், என்னை சுத்தி இருக்கிற துன்பத்தையும் நீ போக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளிடம் முறையிடணுங்க. அப்படி முறையிடும் போது கடவுள் என்ன பண்ணுவாரு, இவங்க பாரு அவங்களுடைய கஷ்டத்தை உதாசனப்படுத்தி அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அதனுடைய எண்ணம் இருக்கு பாருங்க. அந்த தூய்மையான எண்ணத்துக்கே கடவுள் இறங்கி வந்து உங்களுடைய கஷ்டத்தை அவர் தேடி வந்து தீர்த்து வைப்பாருங்க. அதனால இந்த உறுதிமொழியை இந்த ஆண்டுல நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. அடுத்து நான்காவது உறுதிமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்மிடம் இருக்கின்ற ஒரு பெரிய குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஈகோ தாங்க. அந்த ஈகோவை ஒழிச்சாவே நம்ம பெரிய உயரத்துக்கு போயிடலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல குடும்பம் சண்டையிடாம ஒற்றுமையா நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க. அப்படி ஆசைப்படுறவங்க தங்க ஈகோவை என்னைக்காவது நீங்க விட்டு கொடுத்துக்கிறீங்களா? கிடையவே கிடையாதுங்க. ஈகோவை எவர் விட்டு கொடுக்குறாங்களோ அவங்களுடைய குடும்பம் எப்போதும் சந்தோஷமா இருக்குங்க. இப்போ உங்க கணவர் சண்டை இட்டாங்கன்னா மனைவி ஒற்றுமையா இருக்கணும், மனைவி சண்டை இட்டாங்கன்னா கணவர் ஒற்றுமையா இருக்கணும். அப்படி அந்த ஈகோவை அந்த இடத்துல விட்டு கொடுத்தாதான் கணவன் மனைவி வாழ்க்கை ஒற்றுமையாகவும் குடும்பம் சந்தோஷமாகவும் குழந்தை குட்டிகள் சந்தோஷமும் ஆரோக்கியமும் அந்த வீட்டுல நிறைஞ்சிருக்குங்க. எந்த வீட்டுல குடும்பம் நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்கிறதோ அந்த இடத்தில் மகாலட்சுமி தேடி வந்து குடியேறுவாங்க. அதனால நீங்க உங்க ஈகோவை இட்டு கொடுத்து உங்க குடும்ப நலனுக்காக நீங்க அந்த செயலை செய்து குடும்பம் எப்போதும் சந்தோஷமா இருக்குன்னு நினைத்து அந்த செயலை நீங்க கடைபிடிக்கணுங்க. அந்த உறுதிமொழியை இந்த 2025ஆம் ஆண்டு நீங்க கட்டாயம் எடுக்கணுங்க. அடுத்த உறுதிமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க கடமைகளை நீங்க சரிவர செய்யணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எது செய்தாலும் சரி, உங்க கடமையில இருந்து நீங்க தவறவே விடக்கூடாது. உங்க கடமைனா என்ன? உங்க தாய் தந்தைகளை நீங்க சரிவர பாத்துக்கணும், உங்க குழந்தைகளை நீங்க சரிவர பாத்துக்கணும். இதுதான் உங்களுக்கு தலையாய பெரிய கடமை. அந்த கடமைய நீங்க தவறாம செஞ்சுட்டு வந்தாவே உங்க வாழ்க்கையும் உங்க குடும்பமும் ஒரு செல்வ நிலைக்கு உயருங்க. எவர் ஒருவர் தாய் தந்தையை மதிப்பாகவும் உயர்வாகவும் பார்க்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் எப்போதுமே செல்வம் நிறைந்திருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, டேய் நீ எங்க அப்பா அம்மா பார்க்காத, ஆசிரமத்துல இருக்கும் விட்டுடு, போதும் அவங்கள பார்த்தது அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தர் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க சொல்லுகின்ற செயல்கள் எல்லாம் காதில் வாங்காமல் நீ தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்தால் உங்கள் வாழ்க்கை எப்போதும் நிம்மதியாக அமையும். இப்ப கேப்பார் பேச்சு கேட்டு அவன் ஆடுறான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த கேப்பார் பேச்சு நீ யாரும் கேட்காதீங்க.
நல்ல செயல்களை மட்டுமே கேட்டு உங்க கடமைகளை சரிவர செய்யுங்கள். அதுக்கப்புறம் என்ன விஷயத்தை நீங்க கடைபிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா, உங்க மனதில் இருக்கும் அந்த கெட்ட பழக்கங்களை நீங்க விட்டுடுங்க. கெட்ட பழக்கம்னா குடிக்கிறது, கெட்ட கெட்ட விஷயங்களை நீங்க பேசுறது, தேவையில்லாம கோவப்படுறது, இந்த செயல்களை நீங்க தவிர்த்துட்டு இந்த 2021ஆம் ஆண்டு செலவுகளையும் குறைத்து கடன் வாங்குவதையும் தவிர்த்து சேமிப்பை எவ்வாறு சேமித்து வைப்பது அப்படின்ற எண்ணத்தை நீங்க மனதில் நிறுத்தி அதை சேமிக்க தொடங்குங்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பெரிய செல்வ செழிப்பை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தவறாம அந்த ஒரு உறுதிமொழியை எடுத்துக்குங்க. இப்ப இந்த ஆண்டுல இப்போ ஒரு சில உறுதிமொழிகளை நான் எடுத்துட்டேன். இந்த உறுதிமொழியை நான் ஒரு நாள் கடைபிடிக்கிறேன், 2 நாள் கடைபிடிக்கிறேன், 3வது நாள் என்னால முடியல, என்னால கோவப்படாம இருக்க முடியல, என்னால அவங்க பார்த்து பொறாமை பண்ணாம இருக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க செய்யற செயல மறுபடியும் மறுபடியும் அந்த தவறு அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. அதனால அவங்க வாழ்க்கையில பலவிதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் இதுவரை அனுபவித்துட்டே வராங்க. அதனால அதை செய்யாம இருக்கணும்னா நீங்க என்ன செய்யணும், எப்படி அந்த உறுதிமொழியை கடைபிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா, உங்க மனதை ஒருநிலைப்படுத்தணும். உங்க மனதை ஒருநிலைப்படுத்தி என்னால முடியும், என் கடமைகளை செய்ய முடியும், என்னால யார் வாழ்க்கையிலும் நான் ஈடுபடாம என் வாழ்க்கையை பார்த்து நான் வாழ முடியும், அனைத்து உயிரினங்களையும் இந்த உலகத்தையும் எப்போதும் நிம்மதியா சந்தோஷமா பார்த்து கொள்ள முடியும்ன்ற மன உறுதிய மன வலிமைய நீங்க ஏற்படுத்திக்கணுங்க. அதை ஏற்படுத்திக்கினா மட்டும்தான் உங்க மனது ஒருநிலைப்பட்டு அந்த உறுதிமொழிகளை நீங்க பின்பற்றி பார்த்தால் மட்டும்தான் அதை உங்களால சரிவர இந்த வருடம் முழுவதுமே பின்பற்ற முடியும். உங்க வாழ்க்கையும் இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் அமையும். அதனால என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, எப்போதும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் உங்க நல்ல விஷயங்களையும் செயல்களையும் பாருங்கள், அதை சிந்தியுங்கள், அதை யோசியுங்கள், அதை செயல்படுத்துங்கள். இப்படி நீங்க செய்யறது மூலமாக உங்கள் வாழ்க்கை படிப்படியாக உயரும். உங்க வாழ்க்கையில எல்லா விதமான சகலவித நன்மைகளும் உங்களுக்கு தேடி வரும். இந்த புத்தாண்டு எல்லோருக்கும் இனிமையாக சந்தோஷமாக அமையட்டும். துன்பத்தையும் கஷ்டத்தையும் விரட்டுவோம், சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் வரவேற்போம் இந்த ஆண்டில். அதனால இந்த ஆண்டு அனைவருக்குமே இனிய புத்தாண்டாகவே அமையட்டும். இந்த நாள் இனிய நாளாகவே இந்த வருடம் முழுவதும் அனைவருக்கும் இனியமையாக அமைய இறைவனை மறுபடியும் மனதார நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவும் வழிபாடும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணி நீங்க எப்போதும் சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.